புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கு அபாயமணி பொறுத்த வரைக்கும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த பகுதிகளில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு, அதி கனமழை, அதீத கனமழையானது பதிவாக போகுது. அதனால புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கடலூர் மாவட்டங்கள் மிக மிக கவனம் தேவை. கண்டிப்பாக ஒரு அதீத கனமழையானது பதிவாக போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் மிக தீவிரமான மழை பொழிவு மற்றும் காற்றுடைய வேகம் இருக்குன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வட தமிழ்நாடு முழுவதும் இன்றும் நாளையும் ஃபெங்கல் புயல் ஆக்கிரமித்துக் கொள்ளும். அதாவது கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். வட தமிழ்நாடு முழுவதுமாக சென்னையிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே இந்த ஃபெங்கல் புயலுடைய மேகக்கூட்டங்கள் அதிக அளவு நமக்கு வந்து காண முடியும். பல பகுதிகளில் அதி கனமழை மற்றும் அதீத கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே காலை முதலாக மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சென்னை மெரினா கடற்கரை உள்ளிட்ட போன்ற இடங்கள்ல மழை தீவிரம் அதிகரித்ததை நம்ம பார்த்தோம். படிப்படியாக இந்த மழை பொழிவு மற்ற மாவட்டத்திற்கும் முன்னேற போகிறது. இந்த மழை தீவிரம் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மிக தீவிரமாக கடலோர மாவட்டங்கள்ல பதிவாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புயல் பொறுத்தவரை இந்த ஃபெங்கல் புயலானது மரக்காணத்திற்கும் கடலூருக்கும் இடையே கரை கடக்கக்கூடும். அதாவது புதுச்சேரிக்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் ஏற்கனவே நம்ம கல்பாக்கம் அருகே அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் இந்த புயலுடைய திசை பொறுத்த வரைக்கும் மேலும் சற்று கீழ் நோக்கி நகர்ந்து கடலூர் பகுதிகளை நமக்கு வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த புயல் கரை கடக்கும் போது கண்டிப்பாக காற்றுடைய வேகமானது எண்பது முதல் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எந்த நேரத்துல இந்த புயல் கரை கடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். இன்றைக்கு இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் முழுமையாக கரையை கடந்துரும். இன்றைக்கு இரவு நேரத்திலிருந்து படிப்படியாக கரையை கடக்க தொடங்கும். அதுக்கப்புறம் நள்ளிரவு நேரங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் கரையை கடக்க ஆரம்பிச்சிருக்கோம். நாளை அதிகாலை நேரங்களில் முழுமையாக கரையை கடந்துரும். நாளை அதிகாலை நான்கு மணி ஐந்து மணி போல முழுமையாக இந்த ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டத்தை விட்டு வெளியேறும். அதனால கடலூர் மாவட்டங்கள் பொறுத்தவரை இன்று இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் மிக மோசமான ஒரு மழை பொழிவுகள் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும் என்றுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆகவே கடலூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக மிக தீவிரமான அல்லது கொடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போது. உஷாராகவும் மிகுந்த எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. எல்லா பகுதிகளுக்குமே நம்ம மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். நாளைய தினங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை கண்டிப்பாக இருக்கும். நாளைய தினங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை பொழிவு கடலோர மாவட்டத்துல உறுதியாக இருக்க போது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்திலும் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக நம்ம மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை இருக்கும். கடலூர், புதுச்சேரியில முப்பது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. இதுல புதுச்சேரி மற்றும் கடலூர் கடலோர பகுதிகளில் முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சம் பெய்யலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த ஃபெங்கல் புயல் வங்கக்கடல்ல இருக்கிற வரைக்கும் நூத்தி இருபது கிலோமீட்டர் முதல் நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சுழன்று கொண்டே இருக்கும். இதனுடைய சுழற்சியினுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபது முதல் நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக சுழன்று கொண்டே இருக்கும். ஆனால் கரையை தொடும் பொழுது காற்றுடைய வேகம் பொறுத்தவரை எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை, எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் கண்டிப்பாக வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே தொடர்ந்து இடைவிடாத மழை பொழிவுகள் நீங்க தொடர்ந்து எதிர்பாருங்க. நிறைய மாவட்டங்கள்ல மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக பதிவாக ஆரம்பிச்சிடும். இதனுடைய வேகத்தன்மை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். எழுபத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் பலமான சூறாவளி காற்று பொறுத்தவரை வீசப்போகிறது. ஆகவே புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, புதுச்சேரி மற்றும் கடலூர் போன்ற பகுதிகளில் இருக்கிறவங்க ரொம்பவே எச்சரிக்கையாகவும் மிகுந்த கவனமாகவும் இருந்துக்கோங்க. அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்திலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இந்த இடத்துல மழை பெய்த பிறகு சேலம் மாவட்டத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபது மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது பதிவாகும். அந்த இருபது முதல் பதினைந்து முதல் இருபது மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வடக்கு பகுதி, அதுக்கப்புறமா உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், அதுக்கப்புறம் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள், அதி கனமழை முதல் அதீத கனமழையானது பல்வேறு பகுதிகள் எதிர்பார்க்கலாம். புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதி எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கே அதீத கனமழை பதிவாகும். புயல் கரையை கடக்காத பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து தாழ்வான பகுதிகள் நிச்சயமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, புதுச்சேரியில் இருக்கிறவங்க சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் நேரடியாக கடலூர் மாவட்டத்தில் ஒரு புயலை சந்திக்க போறோம். ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்னுல வந்த தானே புயல் பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருந்துச்சு. ஆனா இந்த புயலுடைய வேகம் சற்று குறைவாக இருக்கு. எண்பது கிலோமீட்டர்ல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தான் அதிகபட்சமாக வீசும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால இது தானே புயல் மாதிரி இல்லைன்னா கூட மழை பொழிவு மிக மோசமாக இருக்கும். தானே புயல்ல பெய்த மழையை விட இது வந்து அதிகமாகவே நமக்கு மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. தானே புயல்ல வந்து வெறும் காற்று அதிகமாக இருந்துச்சு, மழையும் ஓரளவுக்கு அதிக மழை வரைக்கும் பதிவானது. ஆனா அதை காட்டிலும் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் காற்றுடைய வேகத்தை குறைத்து மழையினுடைய அளவை வந்து அதிகமா வந்து பதிவாக வைக்க போகுது. அதனால கடலூர், புதுச்சேரியில இருக்கிறவங்க தயவு செய்து கவனமாக இருந்துக்கோங்க. இன்றைக்கு இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் கண்டிப்பாக இந்த மழை பொறுத்த வரைக்கும் ஒரு பேராபத்தை வந்து ஏற்படுத்த போது. தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் மயிலாடுதுறை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் அதி கனமழை மற்றும் அதீத கனமழையானது உறுதியாக எதிர்பார்க்கலாம். சிறு சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல பலத்த சூறாவளி காற்று வீச வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் தயவு செய்து நாளை இரவு வரைக்கும் எங்கேயுமே வெளியே போகாதீங்க. வெளியே போகிறது பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள் மட்டும்தான் பேசுறீங்க. டெல்டா மாவட்டத்துல மழை என்னதாங்க ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. டெல்டா மாவட்டங்கள் அதான் ஏற்கனவே நம்ம அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியும் மயிலாடுதுறை மட்டும்தான் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு மற்றும் மிக கனமழை முதல் அதி கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற பகுதிகளில் கனமழை மட்டும்தான் பெய்யும். இப்போ திருவாரூர், நாகப்பட்டினம், அதே மாதிரி புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை. அரியலூர் மற்றும் பெரம்பலூர்ல மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். டெல்டா மாவட்டத்தின் நிலவரம் இதுதான். தென் மாவட்டத்தில் மழை ரொம்பவே குறைவு. வானம் மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாக போகுது. ஆகவே இந்த தென் மாவட்டங்களில் வந்து சில நேரங்களில் கனமழை இருக்கும், சில நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு சில நேரங்களில் மட்டும் பகுதியாக மழை பொழிவு அப்படிங்கிறதும் நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் கனமழை கிடைக்காது. ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் மிதமானதுலேருந்து கனமழை பதிவாகி ஓய்வு கொடுத்துரும் தென் மாவட்டத்தில். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டத்தில் மட்டும்தான் மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து நண்பர்களே மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளுமே நம்ம வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இடைவிடாத மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு பலத்த மழை பொழிவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். புதுச்சேரி மற்றும் கடலூர்ல மிக மிக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி சென்னை முதல் மயிலாடுதுறை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் மிகுந்த கவனமாக இருங்க. உள் மாவட்ட பகுதிகள் நாளைக்கு உங்களுக்கு அதிக கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதிக கனமழை நாளைய தினங்கள்ல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக உள் மாவட்டங்கள்ல அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு, நள்ளிரவு மற்றும் திங்கட்கிழமை அதிகாலையில நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு மணி நேரங்களும் பெற்றுக்கொள்ளுங்க.